ஹலோ, வணக்கம். நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளை பொண்ணுங்க பையன் எல்லாருமே கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு பொண்ணுங்களுக்கு தான் நிறைய சொல்கிறாங்க. பையங்களுக்கு சொல்கிறது கொஞ்சம் கம்மி தான். எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் வீட்டுக்காரர்கிட்ட, வீட்டில் எல்லார்கிட்டையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணும், ரொம்ப கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்ட்டு அந்த எல்லாத்துக்கும் அந்த டைம் நம்ம தலையாட்டிக்கிட்டு அவ்வளோதான் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல நம்ம அது ஃபுல்லாக நிறைய சொல்ல முடியாதுங்க. அட்ஜஸ்ட் பண்ணோன்னா எது வரைக்கும் லிமிட்டு, அவங்க எது வரைக்கும் போவாங்க, நம்ம அது வரைக்கும் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்னு தான் கேட்க வராங்க இப்போ இருக்க ஜென்ரேஷனும். நாமளும் தான் சொல்கிறேங்க, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது வந்து நிறைய லேடிஸ் கிட்ட தான் இருக்கிற மாதிரியே தான் இப்போவும் தெரியுது. ஆனால் அதுவே வந்து அந்த கணவர் பார்ட்னருன்ற வர இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு கம்மியாக தான் இருக்குது. ஏங்க பொம்பளைங்களே தான் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கினே வாழ்க்கையில் ஓட்டிக்கினே இருக்கணுமான்ட்டு பொண்ணுங்க இப்போ பசங்க நிறைய கேட்குறாங்க. அது போல் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு 10 பாயிண்ட்டு சொல்கிறாங்களா, கணவர்ன்ற ஒரு பாத்திரம் வந்து 10 பாயிண்ட்டு சொல்கிறாங்களா, 5 பாயிண்ட்டு எஸ் எஸ்ன்னு சொல்லின்னு போயின்னே இருக்கலாங்க. ஆனால் 2 பாயிண்ட்டு நம்ம திரும்பி பார்க்கணும். நம்மளுக்கும் கோபம் வரும், நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுன்றது அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாத்துக்குமே நம்ம தலையாட்டிக்கு போனோம்னா அப்போ நீங்கள் சொல்கிறதையும் அவர் தலையாட்டணும். எல்லாத்துக்கும் 50-50 தான். நான் பொண்ணே எல்லாத்துக்கும் தலையாட்டின்னு இருக்கணும், பையன் எல்லாமே சொல்லிக்கினே இருக்கணும்னா அப்புறமா அது அடிமைத்தனமாகவும் தெரியுது, சுதந்திரமே இல்லை அந்த இடத்துல. விட்டு கொடுத்து போகணும் அப்படின்றது வந்து பொண்ணுக்கு மட்டுன்ற மாதிரி தான் ஆகிடுதுங்க. விட்டு கொடுத்துன்றது வந்து 2 பேருமே தான் விட்டு கொடுத்துக்கணும். அப்போ தான் லைஃப் சக்சீட் ஆகும் நம்மளுக்கு. கணவர் எல்லாம் சொல்கிறதையும் நாம் கேர்ள்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சரிங்க பண்ணிக்கிறோம். கணவர் ஒன்றாவது அட்ஜஸ்ட் பண்ணுறாரா? நிறைய வீட்டுங்களில் இல்லைங்களே, பொண்ணே தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணுன்ற மாதிரி ஒரு சில லைஃப் இன்னும் போயின்னு இருக்குதுங்க. இன்னும் வந்து நம்மளுக்கு வந்து அந்த சுதந்திரம்ன்றது இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. முழு சுதந்திரம்லாம் இல்லை நம்மளுக்கு இன்னும். அந்த வாழ்க்கையில் 2 பேருமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுங்க. ஒய்ஃப் சொல்கிறது ஒரு இடத்துல கணவர் கேளுங்க, அதனால் ஒன்றும் நம்மளுக்கு ப்ரெஸ்டேஜ் இஷ்யூ எல்லாம் ஒன்றும் ஆகிடாது. கணவர் சொல்கிறதையும் பொண்ணுங்க ஒரு சில இடத்துல கேளுங்க. உங்களுடைய 2 பேருமே அவங்களுடைய உரிமைகளை கேட்டுக்கலாம். ஸோ அப்போது இவங்க வந்து இதை எதிர்பார்க்குறாங்க, இதை வந்து நம்ம அவங்களுக்கு செய்யக்கூடாது, அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்றது ரெண்டு உறவுக்குள்ளேயும் தெரிய வந்துடும். என்ன மக்களே, கரெக்ட் தாங்களே அது? Okay, bye.